Welcome to my channel. நம்ம இப்போ யாரை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம இலவச இளவரசனை பற்றி பேச போகிறோம். அவரையே இலவச இளவரசன் சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வர்றது பூரா இலவச வருமானம் தான். ஓகே, நேற்று வந்து ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி முதல் வெள்ளிக்கிழமைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே தம்பதிகளாக இருந்தால் குளித்து கோயிலுக்கு போவாங்க. ஆனால் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆடி முதல் வெள்ளிக்கிழமைக்கு சண்டையோ சண்டை, அதாவது ஃபுல்லாக சண்டையாக தான் இருக்குது. ஏன்னா இவருக்கு எப்படின்னா, சண்டை பிடிக்கிற வீடியோ போட்டேன்னு வச்சுங்க, லட்சக்கணக்கில் வியூஸ் போகு. எப்போவுமே சண்டை தானே வச்சுங்க. ஒரு 10 நாள் வந்து நல்லவராட்ட வேஷம் போடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஆடி வெள்ளிக்கிழமை எல்லாருமே வந்து கோயிலுக்கு போய் அந்த கோயில் வீடியோவாக தான் இருக்குது. ஆனால் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறாரு, எந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போனால் கூட்டமாக இருக்குது, இந்த கோயிலுக்கு போகணும் கூட்டமாக இருக்குது. ஏன்னா இவருக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இலவசமாக வீடியோ எடுத்து அதை வந்து வியூஸ் பார்த்துட்டு நல்ல வருமானம் பார்க்குறதுல குறியாக்குறாரு. நோகாமல் நோம்பி கும்பிடணும், அதே இவரோட எண்ணம். ஒரு கோயில் திருவிழாவில் போய், ஒரு கோயில் திருவிழாவிலையோ இல்லை ஒரு கூட்டமான இடத்துலையோ இவர் எந்த இடத்துலையும் வீடியோ போட்டிருக்க மாட்டார். என்ன காரணம்னா, இவருக்கு வந்து ஒரு இலவசம், அதாவது என்ன சொல்கிறது, அதாவது எந்த இடத்துலையுமே கஷ்டப்படக்கூடாது, எல்லாமே ஈஸியாக வரணும். கேட்டால் வலைதளத்தில் உட்காந்துட்டு நாங்கள் 4 வருஷமாக 5 வருஷமாக கஷ்டப்பட்டோம், பயங்கரமான கஷ்டங்க. யூடியூப்பில் வீடியோ எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்புறம் வியூஸ் கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அதாவது நீங்கள் போட்ட வீடியோவுக்கு மக்கள் பார்த்து ரசித்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கு வியூஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கோயிலுக்கு போவாங்க. இவங்க வீட்டில் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா சண்டையோ சண்டை. சண்டைங்கிறது சும்மா ஆக்டிங் தான், ஸ்க்ரீன் ப்ளே அப்படி பண்ணியிருப்பாங்க. நான் சண்டை பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறேன், நான் உன்னை திட்டுறேன், அப்போ தான் எல்லோரும் வியூஸ் பார்ப்பாங்கன்னா அதுதான் இளவரசர் இளவரசன். அது என்ன காரணம்னா, இவரோட வீடியோவில் ஒன்றும் இருக்காதுங்க. ஒன்றா காலையில் எந்திரிப்பார், இயர்ஃபோன் போட்டுக்குவார், அப்புறம் குழந்த அங்கே போயிட்டுருக்கு, அப்புறம் சமையல் கட்டே தானே வச்சுக்கோங்க. சமையல் கட்டு இல்லாமல் இவரோட வீடியோவில் எந்த வீடியோவும் வராது. இதுக்கு பேர் தான் கண்டென்ட்டான்னு கேட்டால் இவருக்கு இதுதான் கண்டென்ட்டு, மித்தவங்களுக்கெல்லாம் விதவிதமான கண்டென்ட்டாக இருக்குது. அப்புறம் அந்த கோயிலுக்கு போனால் கூட்டமாக இரு, கொண்டத்து மகாளியம்மன் கோயிலுக்கு போனால் கூட்டம் வரும். கோயில் தான் கூட்டம் வரத்தான் செய்யுங்க. நீங்கள் நேற்று பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை எத்தனை தம்பதிகள் வந்து கூட்டத்தில் நின்று சாமி கும்பிட்டுருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சண்டை. அப்புறம் என்னங்கிறாரு, குழந்தைய மாடு கழநீர் தண்ணி குடிக்கிற மாதிரி தண்ணி குடிக்கிறேங்கிறாரு. ஒரு குழந்தைய எப்படி பேசணுன்னா அப்படி தாங்க பேசணும். கேட்டால் வலைதளத்தில் உட்காந்துட்டு பேசுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடி முதல் நாளே வந்து கறி எடுத்துட்டாருன்னு வச்சுங்க. இது ஒரு வேலை கறி எடுத்துட்டாரே இல்லையான்னு தெரியல.
அப்புறம் நேற்று எந்த கோயிலுக்கு போனாங்களேன்னு தெரியல. ஆனால் அப்புறம் அவங்க மனைவியை நாய்ங்கிறாரு, குண்டு உருளைங்கிறாரு. இதுதான் யூடியூப்பானு கேட்டால் இவருக்கு இதுதான் யூடியூப்பு. இதை பார்க்குற மக்கள் வந்து எப்படி தான் பார்க்குறாங்கன்னு எனக்கு தெரியல. அதில் வந்து ஒரு சில பேர் பேட் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஒரு கோயிலுக்கு போய் அந்த வீடியோ போட்டால் பரவாயில்ல, கோயிலுக்கு போகிற மாதிரி சண்டை பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. அதையும் வந்து பார்த்து ரசிக்கிறாங்கன்னா அப்புறம் அந்த மக்களை நாம் என்ன சொல்கிறோன்னா எனக்கு தெரியல. ஆடி முதல் வெள்ளிக்கிழமை குளித்து சுத்தபத்தமாக எல்லோரும் கோயிலுக்கு போவாங்க, பயபக்தியாக இருந்துப்பாங்க. ஆனால் இவங்க வீட்டில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வீடியோ தான், ஒரு 4-5 வீடியோ சண்டை தான். அவர் கடுமையாக உழைக்கிறாரு. இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சேனல்லையுமே 4 வீடியோ 5 வீடியோ. எதுக்கானா இந்த மாதம் வருமானம் அதிகமாக எடுக்கிறதுக்கு. போன மாதம் மஞ்சள் காமாலைன்னாரு, ஒரு 10 நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தாரு. அப்புறம் எப்பவும் போல் கறி தான், கறி இல்லாத கிடையாது ஐட்டமே கிடையாது. அப்புறம் மஞ்சள் காமாலை வந்தால் கறி சாப்பிடக்கூடாது. ஆனால் இவர் கறி போண்டா பஜ்ஜி விட்டு விளாசி தள்ளுறாரு. அதையும் வந்து அப்லோடு பண்ணி நல்ல வருமானம் பார்க்குறாரு. வருமானம் பரவாயில்ல. அதாவது எந்த இடத்துலையுமே உழைக்காத ஒரு சோம்பேறினா அது இவர் சொல்லுவேன். நீ பல யூடியூப்பர் நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு பார்ட் டைமாக தான் யூடியூப் வச்சுருப்பாங்க. முழுக்க முழுக்க இந்த தம்பதிகளை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வலைதளத்தவே நம்பி இருக்கிறாங்க. நம்மளுக்கு உழைக்கக்கூடாதுங்க, எப்பவுமே உழைக்கக்கூடாது. யூடியூப்பு நம்மளுக்கு இன்கம் கொடுக்குது, நம்மளுக்கு பார்க்குறக்கு ஒரு மக்கள் இருக்கிறாங்க. நம்ம எந்த வீடியோ போட்டாலும் பார்ப்பாங்க. அப்புறம் அந்த குழந்தைய மாட்டு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி குடிக்கிறங்கிறாரு, வைப்பை குண்டு உருளைங்கிறாரு. அதாவது இவர் சொன்னார், நீங்கள் பார்க்குற எதிர்பார்க்குற வீடியோ வரும், விதவிதமான கண்டென்ட் வீடியோ வரும் அப்படின்னாரு. கண்டென்ட் வீடியோ தெரியுங்களா? இவருக்கு விதவிதமான வீடியோ, அந்த சமையல் கட்டில் அருகாமனை பக்கத்தில் குழந்தைய வச்சுருக்கிறது, அந்த அம்மிக்கல்லுக்கிட்ட குழந்தை காட்டுறது, சமையல் கட்டுக்குள்ளேயே தான் குழந்தை காட்டுறது. மொத்தத்தில் ஒரு நிறைய ஃபேமிலி யூடியூபர் வீடியோ போடுறாங்க, யாரும் போடுறது இல்லைன்னு சொல்லல. ஆனால் வித்தியாசமான வீடியோ, விதவிதமான வீடியோ. ஆனால் அவரோட வீடியோவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு 3 மாதத்தில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஃபுல்லாக சமையல் கட்டுக்குள்ளே தான். சமையல் கட்டு இல்லாத வீடியோ கிடையாது. ஏன்னா இவருக்கு அந்த சமையல் கட்டை விட்டால் வேறு வீடியோ எடுக்க தெரியாது, வித்தியாசமான வீடியோ எடுக்க தெரியாது. கேட்டால் ப்ராங்க் வீடியோ அந்த வீடியோ பாரு, என்ன ப்ராங்க் வீடியோ இவர் எடுத்துக்கிறாரு, அதுக்குள்ளேயே தான் எடுத்துக்கிறாரு. மொத்தத்தில் 6 மாதத்தில் 4 வீடு மாறுவார், 40 வீடும் கூடி மாறுவார். என்ன காரணம்னா வருமானம். எந்த இடத்துலையுமே உழைச்சி எந்த லாபம் அடைஞ்ச வருமானம் கிடையாது. உழைக்காம ஒரு மொபைல் மூலமாக உட்காந்துட்டு யூடியூப்பில் உட்காந்து வருமானம் கேட்டால் எங்களுக்கு நீங்களாக வருமானம் கொடுக்குறீங்க, யூடியூப் தானே வருமானம் கொடுக்குற அப்படிங்கிறாரு. என்ன காரணம்னா இவர் சப்ஸ்கிரைப் இருக்கிறவங்க ஆணவத்தில் ஆடிட்டு இருக்கிறாரு. எந்த வீடியோ போட்டாங்கிற பார்க்குற மக்கள் இருக்கிறாங்க, அவர் ஆணவத்தில் இருக்கிறாரு. அது அந்த மக்கள் வந்து திடீர்னு திசை திருப்புனா இவரோட நிலமை வேறு நிலைமைக்கு தான் போகணும். மொத்தத்தில் குழந்தைய மரியாதை இல்லாமல் மாடு கழனி தண்ணீர் குடிக்கிற மாதிரி, அப்புறம் வைஃபை வந்து நாயேங்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி தான் இந்த வீடியோ போடுறாங்கன்னு வச்சுங்க. அப்புறம் அந்த அம்மா உட்காந்துட்டு கோயிலுக்கு போகிறாங்களான்னு கேட்டால் எங்கள் ஒரு இடத்துல உட்காந்து பொறி தின்ட்டுக்கிறாங்க. மொத்தத்தில் இவங்களுக்கு சாப்பாட்டுலேருந்து எல்லாமே இலவச வருமானம் தான். இது தான் ஆல்ரெடி நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆடி வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போய் ஒரு வீடியோ போட்டிருந்தா அது ஏதோ சந்தோஷப்பட செய்தியாக இருக்குது. ஆனால் ஆடி வெள்ளிக்கிழமை போகிறாங்க. ஆனால் எந்த கோயிலுக்குமே இவங்க போன மாதிரி எனக்கு தெரியல. மொத்தத்தில் வீட்டுக்குள்ளேயே தான் வீடியோ போடுறாங்க. மட்ட மரியாதை இல்லாமல் தான் ஒய்ஃபும் குழந்தைகளை பற்றி பேசி வீடியோ போட்டு இவர் சம்பாதிக்கிறத குறிக்கோளாக வச்சுருக்கிறாங்க. இன்னும் நீங்கள் ஒரு 100 வீடியோ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வீடியோவை தான் இவர் போடுவார். விதவிதமான வீடியோவெல்லாம் போட மாட்டார். என்ன காரணம்னா இவருக்கு எந்த வீடியோ போட்டால் தான் 10,000 20,000 30,000 வருது அவருக்கு. அப்புறம் இவருக்கு என்ன கவலை? இவர் ஒரு கொள்கையாகவே வச்சுக்கிறாரு. இவர் கூட இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க உழைக்கிறாங்க, பார்ட்டியாக பார்த்தா யூடியூப் வச்சுக்கிறாங்க. ஆனால் இவர் முழுக்க முழுக்க வலைதளம் மட்டும்தான் போகுது. நம்மளுக்கு வலைதளம் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. வலைதளத்தில் நம்மளுக்கு வருமானம் வருதுல்லோ, அதனால் நாம் எப்படி இருந்தாலும் இதே லைனில் போயிடலாம், நாம் உழைக்கவே கூடாது. நான் இன்னும் சொல்கிறேன், இலவசமாக நீங்கள் வாங்குகிற வருமானம் உங்கள் கையில் எப்பவுமே தங்காது. அது நீங்கள் உழைச்சி சாப்பிட்டா மட்டும்தான் அந்த வருமானம் தங்கும். பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் இவர் முழுக்க முழுக்க இந்த தம்பதிகளை பார்த்தீங்கன்னா இலவசத்திலே குறிக்கோள் இருக்கிறாங்க. அந்த இலவசம் எத்தனை நாள் நிலைக்குன்னு எனக்கு தெரியல, பொறுத்து இருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.